எல்லா நல் உள்ளங்களுக்கும் தூத்துக்குடி Land Sale சேனலின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணாம் மைலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற பால்சன் நகரில் ஆறு புள்ளி ரெண்டு ஒன்பது சென்ட் நிலம் பார்க்க போகிறோம். வடக்கு பார்த்த மனை. இடத்தின் உரிமையாளரே நம்ம யூடியூப் சேனலை பார்த்து அவருடைய இடம் விற்பனைக்காக சொன்னதுனால இந்த வீடியோ இன்றைக்கி போடுறோம். இதுதான் திரவியரத்ன நகர். ரயில்வே கேட்டை தாண்டி திரவியரத்ன நகர். இது வரைக்கும் எண்பது வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கும் இதே மாதிரி வீடியோக்கள் போடணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ரோட்டிலிருந்து பக்கத்தில் சாய்பாபா கோயில் இருக்குது. சாய்பாபா கோயிலிருந்து இதுதான் சாய்பாபா கோயில். சாய்பாபா கோயிலிருந்து இரநூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிறது தான் விற்பனைக்கான நிலம். ஆறு புள்ளி ரெண்டு சென்ட்டு. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. முப்பது அடி ரோட்டிலிருந்து இடது பக்கம் ரெண்டாவது மனையாக அமைஞ்சிருக்கிறது தான் விற்பனைக்கான இடம். இதுதான் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. ஆறு புள்ளி ரெண்டு ஒம்பது சென்ட்டு. சென்டின் விலை மூணு புள்ளி எண்பது லட்சம்னு சொல்கிறாங்க. நீங்கள் பேசிக்கலாம் வீட்டுக்காரங்கிட்ட டைரெக்டாகவே. இதுதான் ரோடு. முப்பது அடி ரோட்டில் இருந்து இருபது அடி ரோடு. இது மனையோட விவரம். வடக்கு பார்த்து அமைஞ்சது. பக்கத்துலேயே வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. நல்ல சதுரமான இடம்தான். பக்கத்தில் வீடு, இது பாதை. பக்கத்தில் மின்கம்பங்கள்லாம் ஏற்கனவே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கால் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.